தற்பொழுது அதிமுகவினுடைய பேச்சாளர் சமரசம் அவர்கள் நம்மிடையே இணைப்பில் இருக்கிறார். ஐயா, நான் முன்பே குறிப்பிட்டது போல இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் முதற்கொண்டு அதிமுகவினுடைய கடைக்கோடி தொண்டர் வரை அனைவரும் முதல்வரினுடைய உடல்நலம் குறித்து பிரார்த்தித்து வருகிறார்கள். அவர் மீண்டும் உடல்நலன் தேறி வருவார், விரைவாக தேறி வருவார் என்ற நம்பிக்கையை கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக உங்களிடத்திலும் அதே எண்ணம் தான் வெளிப்படும். உங்களுடைய அந்த எண்ணங்களை விரிவாக வெளிப்படுத்துங்கள்.
அதாவது அம்மா அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றவுடன் உலகமே இன்றைய தினம் இந்து, முஸ்லீம், கிறிஸ்து, ஜைனம், பௌத்தம் என்று பாராமல் எல்லா வகையிலும் எல்லோருடைய முறையிலும் அதற்கு ஆண்ட கடவுளை பிரார்த்திக்கிறார்கள். அந்த இது நல்ல முறையிலேயே வெற்றி பெறும் என்று நாம் நிச்சயமாக நம்புகிறோம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர் எப்படி நான் செத்து பிழைச்ச வேண்டா, எமனை பார்த்து சிரிச்ச வேண்டா என்று சொன்னாரோ, அமெரிக்காவிற்கு மருத்துவமனைக்கு போய் அங்கிருந்து திரும்பி வந்து மீண்டும் ஆட்சி பொறுப்பை ஏற்றாரோ, அதுபோல புரட்சி தலைவி அம்மா அவர்களும் இந்த இதிலிருந்து மறுபிறவி கண்டிப்பாக எடுப்பார், மக்களை காப்பார், ஆட்சியை தொடர்வார், கட்சியை நடத்துவார் என்று நிச்சயமாக நம்புகிறோம். இன்றைய தினம் வந்த இது ஏதாவது இது போன்ற படுக்கையிலே இருக்கின்ற பொழுது நோயின் தன்மை ஏதாவது சில நேரங்கள் அப்படி கூடுதல் குறைச்சல் ஆவது ஒரு இயற்கை தான். இருந்தாலும் அதனையும் எதிர்த்து முறியடித்து வெற்றி பெற்று வெளியே வருவார் என்று நாங்கள் நம்புகிறோம்.
ஐயா, இந்த கேள்வியை கேட்பதற்கு சற்று வருத்தமாக தான் இருக்கிறது. இந்த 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 விஷயம் கேள்விப்பட்ட பொழுது அதிமுகவினுடைய தொண்டரின் மனநிலை எப்படி இருந்தது என்பதை அறிய விரும்புகிறேன். உங்களுடைய மனநிலை அப்பொழுது எப்படி இருந்தது?
இல்லைங்க, எனக்கு அம்மாவினுடைய இப்படி ஏற்பட்டுச்சுன்னு எனக்கே ஹார்ட் அட்டாக் வந்து நான் ஜிஹெச்சுக்கு போய் இப்போ இவ்வளோ நேரம் இசிஜி எக்கோ எல்லாம் எடுத்து பிளட்டு எல்லாம் செக் பண்ணிட்டு அங்கிருந்து போகிறேன். நான் ஜிஹெச்ல இருந்து தான் பேசுகிறேன் உங்களோட இப்போ. அந்த அடிப்படையில் எனக்கே பாதிச்சு அப்படியே ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால் அது மட்டும் இல்லை, நாளைக்கு அம்மா அவர்களுக்கு மெட்ராஸ் யூனிவர்சிட்டியினுடைய நூற்றாண்டு விழா மண்டபத்தில் ஒரு பூஜை வச்சிருக்கிறோம், மகாகவி பூஜைன்னு. அது கூட எல்லா இதுவும் அப்படி அப்படியே பாதி வேலையை நிறுத்தி விட்டு பேசாமல் வந்திருக்கிற பொழுது வெளியேற்றும் என்று. அது மனநிலை தாங்க முடியாது. அது எனக்கே அப்படி என்றால் இன்னும் நாட்டு மக்களுக்கு இன்னும் எப்படி இருக்கும் என்பது அதிலிருந்தே புரிந்து கொள்ளலாம்.
ஐயா, உங்களுடைய மனநிலை நிச்சயமாக புரிகிறது. இந்த சூழலிலும் தொடர்பு கொண்டு உங்களுடைய அந்த எண்ணத்தை, அதிமுக தொண்டரினுடைய எண்ணம் என்னவாக இருக்கும் என்பதை வெளிப்படுத்தியமைக்கு மிக்க நன்றி. உங்களோடு தொடர்பு கொண்டது, உங்களது எண்ணங்களை வெளிப்படுத்தியமைக்கு மிக்க நன்றிங்கய்யா.